Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான சிக்கன் கட்லெட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியாக பிகினர்ஸ் கூட இந்த கட்லெட் செஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, அன்சப்ஸ்கிரைப் தான் பார்க்குறீங்க. வீடியோலாம் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு நான் சிக்கன் எடுத்து எலும்பில்லாத சிக்கனாக எடுத்து நான் இந்த மாதிரி மிக்சியில் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க. நம்ம சிக்கன் வாங்கும்போது இதுக்கும் நம்ம சிக்கன் வாங்க வேண்டாம். இந்த மாதிரி எடுத்து இப்போ அதை நான் பவுலில் சேர்த்துக்கிறேன். பவுலில் சேர்த்துட்டு ஒரு உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ அதை நம்ம இதில் சீச்சி எடுத்துக்கலாம், இல்லைன்னா கைட்டியும் கூட நம்ம மசிச்சு விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நம்ம சீச்சி எடுத்துக்கிறலாம். சீச்சி எடுத்துட்டேங்க. இப்போ ஒரு முட்டை எடுத்திருக்கேன். அந்த முட்டையை எடுத்து நம்ம வெள்ளையை மட்டும் நம்ம உடச்சி சேர்த்துக்கிறலாம். இப்போ இது கூட பொடியை நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறலாம். பச்சை மிளகா, மல்லி இலை, கருவேப்பிலை, இது கூட மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், காரத்துக்கு தக்கன்னு எடுத்துக்கோங்க. சிக்கன் மசாலா 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1/2 டீஸ்பூன், உப்பு தேவைக்கு. இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம கட்டை பிடிச்சி பார்த்துக்கிறலாங்க. இப்போ வரல ரொம்ப நெகத்தியாக இருக்குது. இப்போ இதிலே நம்ம ப்ரெட்கம்ஸ் நம்ம சேர்த்துக்கிறலாம். இதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ப்ரெட்கம்ஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிடுவோங்க. இப்போ இதில் இருக்கிற ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு கட்லெட் ஷேப் அளவுக்கு நம்ம பிடிச்சு எடுத்துக்கிடுவோங்க. இதை எடுத்துகிட்டு இப்போ நம்ம கையில் வச்சுட்டு உள்ளங்கையில் கட்லெட் ஷேப்பு தட்டிட்டு இப்போ ப்ரெட்கம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதிலே நம்ம கோட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பிளேட்டில் வச்சுக்கிடுவோம். இப்போ இருக்கிற அதே மாதிரி கட்லெட்டையும் நம்ம பிடிச்சு எடுத்துக்கலாம். கட்லெட் ஷேப்புக்கு இப்போ எண்ணெய் நான் சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயில் நம்ம கட்லெட்டை போட்டு பொரித்து எடுத்துக்கிடுவோம். போட்ட உடனே நம்ம திருப்ப வேண்டாங்க. ஒரு 2 நிமிஷம் முடிஞ்சிட்டு நம்ம திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் மேலே தெரிச்சிடாமல் திருப்பி விட்டுக்குங்க. கட்லெட் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. அதே போல் இருக்கிற கட்லெட்டையும் நம்ம பொரித்து எடுத்துக்கிடுவோம். இப்போ இதையுமே நம்ம பொரித்து எடுத்தாச்சுங்க. இப்போ கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. அருமையான கட்லெட்டுங்க, ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இதுக்குன்னு நம்ம சிக்கன் வாங்கி எடுத்து கட்லெட் செய்கிற சிக்கன் வாங்க வேண்டாங்க. நம்ம வீட்டில் எப்பயும் நம்ம சிக்கன் எடுக்கும்போது இந்த மாதிரி எலும்பில்லாத சிக்கனாக எடுத்து மிக்சியில் அரைச்சிட்டு இந்த மாதிரி ஈஸியாக கட்லெட் செஞ்சு பாருங்கள். பிகினர்ஸ் கூட கட்லெட் செஞ்சிடலாங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி உங்களுக்கு இந்த சிக்கன் எடுத்தால் இந்த மாதிரி நம்ம எலும்பில்லாத பீஸ் எடுத்து கட்லெட் செய்யலான்னு உங்களுக்கு மைண்டு செட் ஆகுங்க. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.